வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத் பற்றிய நாளாந்த செய்திகளை அறிந்து கொள்வதற்கு எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். நாளாந்தம் குவைத் பற்றிய செய்திகள் வரும் என்பதை அறிய தருகின்றோம். முதலில் குவைத்தில் இருக்கும் சிறைகளில் 387 இந்தியர்கள் பல்வேறுபட்ட வழக்குகளில் கைதிகளாக உள்ளனர். இந்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் இந்த ஊடக சந்திப்பில் இந்த கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். உலகில் 86 நாடுகளில் மொத்தம் 10,000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கைதிகளாக இருக்கின்றனர். குவைத்தில் குறிப்பாக 387 இந்தியர்கள் கைதிகளாக உள்ளனர். இதில் சவுதி அரேபியாவில் அதிக எண்ணிக்கையிலான இந்தியர்கள் கைதிகளாக உள்ளனர். குறிப்பாக சவுதி அரேபியாவில் 2633 இந்தியர்கள் கைதிகளாக உள்ளனர். இதில் குவைத்தில் மட்டும் 387 பேர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு நீதிமன்றங்களால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கு சாத்தியமான அனைத்து நிவாரணங்களும் அரசு வழங்கி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குவைத்தில் பணிபுரியும் இடத்தில் இந்திய இளைஞர் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். குவைத்தில் இந்திய இளைஞர் ஒருவர் பணியிடத்தில் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். இந்தியா கேரள மாநிலம் நிசாத், வயது 34 என்று அறிய முடிகிறது. இவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. குவைத்தில் இருக்கும் புரூஸ் நிறுவனத்தில் ஊழியராக வேலை செய்து வந்துள்ளார். பணியிடத்தில் வைத்து திடீரென அவரது உடலில் ஏற்பட்ட மாறுபாடு காரணமாக சக ஊழியர்களிடம் சொல்ல உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்ந்ததாக சொல்லப்படுகின்றது. குவைத்தினுடைய இன்றைய நாணய பெறுமதிகள் இந்திய ரூபாவில் 279 ரூபாவும் இலங்கை ரூபாவில் 950 ரூபா என்ற அடிப்படையில் தொடர்கின்றது. குவைத்தில் வாகனத்தை சாரதிகளாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் உறவுகளுக்கான விசேட அறிவித்தல். குவைத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கென்ற இடத்தில் வாகனத்தை நிறுத்தினால் அபராதமும் சிறையும் இருக்கின்றது. குவைத்தில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தொடக்கம் இந்த சட்டம் நடைமுறைக்கு வர இருக்கிறது. புதிய போக்குவரத்து சட்டத்தின் அடிப்படையில் இந்த புதிய தண்டனை விதிக்கப்பட இருக்கிறது. புதிய சட்டம் அமலுக்கு வருவதை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாகவும் சொல்லப்படுகின்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் வாகனங்களை மற்றவர்கள் நிறுத்தினால் அடிப்படை பிழையாக 180 தினார் அபராதம் விதிக்கப்படும். இதே நேரத்தில் இந்த விதிமீறல் நீதிமன்றத்தில் பரிந்துரை செய்யப்படும் பட்சத்தில் ஒரு வருடத்துக்கு குறையாமலும் 3 ஆண்டுகளுக்கு மிகாமலும் சிறை தண்டனையும் கிடைக்கும். 600 தினார்களுக்கு குறையாமலும் 1000 தினார்களுக்கு மிகாமலும் அபராதம் விதிக்கப்படும். குவைத்தினுடைய மக்கள் தொகை கணிப்பீடுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. குவைத்தில் மொத்த மக்கள் தொகை 49 லட்சம் பேர். 49,87,826 பேர் வசிக்கின்றனர். குவைத்தினுடைய மொத்த மக்கள் தொகை.
இதில் இந்த பட்டியலில் இந்தியர்கள் நாட்டில் வசிக்கின்ற மிகப்பெரிய புலம்பெயர் சமூகமாக இருக்கின்றனர். நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 31% பேர் இந்தியர்கள். வெளிநாட்டு புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அரச துறைகளில் மொத்தமாக 22 லட்சம் பேர் பணிபுரிகின்றனர். குவைத் நாட்டவர்கள் இதில் 77% என்று சொல்லப்படுகிறது. குவைத்தில் அல் முட்லாவில் லிப்ட் ஒன்று கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதன் காரணமாக 2 வெளிநாட்டவர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்ற செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. குவைத்தின் அல்முட்லாவின் கட்டுமான தளத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கட்டுமான தளத்திலிருந்த லிப்டை பழுது பார்க்கும் காரணமாக 2 வெளிநாட்டவர்கள் விழுந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. சம்பவத்தில் வெளிநாட்டவர்கள் உயிரிழப்புக்கு காரணமான லிப்ட் செயலிழப்பு காரணம் என்று சொல்லப்படுகிறது. கட்டடம் கட்ட அனுமதி அளித்த குவைத் நகராட்சியின் அதிகாரிகளும் தீயணைப்பு படை தகவல்கள் அறிவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் பற்றிய விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. குவைத்தில் வாகனத்தை சாரதிகளாக இருப்பவர்களுக்கான விசேட அறிவித்தல். குவைத்தில் சிக்னல்களில் வாகனம் நிறுத்தப்படும் போது மொபைல் போன் பயன்படுத்த அனுமதி இல்லை. குவைத்தில் போக்குவரத்து சிக்னல்களில் வாகனத்தை நிறுத்தும் போது அதில் குறிப்பிடப்பட்ட சில வினாடிகளில் கைபேசி பயன்படுத்துவதும் போக்குவரத்து விதிகளில் வருகின்றது. ஆகவே போக்குவரத்து சிக்னல்களில் வாகனம் நிறுத்தப்படும் போது உடனடியாக மொபைல் போன் பயன்படுத்துவதும் தண்டனைக்குரிய குற்றங்களாக மாறியிருக்கிறது. இந்த புதிய போக்குவரத்து சட்டங்கள் எதிர்வரும் ஏப்ரல் 22ஆம் தேதி வரை இருக்கின்றது. குவைத்தில் தற்கொலை செய்த நிலையில் தொழிலாளியின் உடல் ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. குவைத்தின் யார்தில் இருக்கும் அவருடைய அறையில் வெளிநாட்டு தொழிலாளி ஒருவர் உடல் மீட்கப்பட்டிருக்கின்றது. இது தற்கொலையாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் செய்தி வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக இவருடைய வயது 40 வயதுடையவர் என்று சொல்லப்படுகிறது. தனது அறையின் கூரையில் கயிற்றை பயன்படுத்தி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். குடும்பத்திடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் விசாரணை அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர் குறிப்பாக இந்த நாட்டவர் என்ற கூடுதல் விவரங்கள் அதிகாரிகள் வெளியிடவில்லை. விபத்தில் படுகாயமடைந்து ஓராண்டுக்கு மேலாக சிகிச்சையில் இருந்த குவைத் நந்தவனம் அமைப்பின் நிறுவனர் சேந்தை ரவி அவர்கள் தேவி அவர்களின் மகன் ஆகா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இவருக்கு ஆழ்ந்த இரங்கல் வெளியிட்டுள்ளனர் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை குவைத்தினர்.